நேரம் உனக்கு தூக்கம் தெரியல போலதுடா.
ஏன்னு கேட்டா
இப்போ தடா கொஞ்சம் பிசு பிசுன்னு மூச்சு பார்ப்போம்.
ஏண்டா கரும்பு ஓட்டுறவன், வாட்டர் பாட்டில் இருக்கிறவன், பெலா சொல்ல வைக்கிறவன், மண்ணில மயிர் இல்லாதவன், இவன்லாம் வச்சுட்டு கூத்தான்னா இப்படி தான் லோல் போட்டு இருக்கணும் நீங்க.
ஏன்னா அந்த ஆள் வச்சுதான் கூத்தாடுறான்.
ஆமா,
சொல்றோம்.
போல வைக்க போறாங்க போதும்.
அவன் மூஞ்ச பாரு, நல்லா ஜனங்களுக்கு கூத்தாட்டம்.
இதெல்லாம் உட்காந்து பாப்பீங்களா?
மச்சான்
கொரோனாக்கு குஞ்சு பறிச்ச மாதிரி இருக்குது பாரு. அவனை சொன்னான், அவனை சொன்னான், அவனை சொன்னான், அவனை சொன்னான், அவனை சொன்னான்.
எதுக்கு குஞ்சு போச்சு?
இப்ப இரு, என்ன இரு, இப்ப என்ன அடிக்க போறியா?
அது இல்ல.
ஒன்னு அடிச்சா என்னடா பண்ண போற? போற
இரு இரு, என்ன அடிக்க போறியா? ஒண்ணு பத்தாது உணாண்டி எடு, ஆடு எடுன்ட்டேன் நானு.
ஏய்
ஏய், என்ன அடிக்க போறியா? என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். உன் தாலி அறுக்காம விட மாட்டான். அதுவே பத்தாது உன்னாடி எடு, அதுவே பத்தாது உன்னாடி. இப்ப அடிக்க போறியா?
சொல்றேன், சொல்லு சொல்லுடா, சொல்ற.
அடி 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 அடிடா, நிறுத்து. இங்க வா. அடிக்க போறேன் இப்ப.
ஆமா,
நல்லவனுக்கு தாலி கட்டணும் என்ன அடிக்க மாட்டான், தேவடாளுக்கு தாலி கட்டணும் என்ன அடிப்பான். இப்ப அடி.
டேய் டேய் டேய்,
கேட்டு போடா, கேட்டு போடா.
ஏன் கேட்டு போய் இப்ப அடிக்க சொல்றான்.
நாலு சாமி எடுத்து வேகமா போனோம், நாலு சாமி வேகமா எடுத்து போனோம்.
இதுதான் அஷ்டகிரி உதயகிரி.
அப்ப ஏமாந்தவங்க நம்ம தான் பிள்ளைங்க.
ஆமா,
ஓடியாந்து ஓடியாந்து வாய வைக்கிறது.
என்னத்த வாய வைக்கிறா?
அப்படி கொஞ்ச நேரம் எடுத்துன்னு போயிடுது.
இது சொல்லுங்க நீங்க.
அஷ்டகிரி அல்லது உதயகிரி.
இதுதான் அஷ்டகரி, இது ஊர் சின்னகரி. நம்ம தான் ஓடியாந்து ஓடியாந்து வாய வைக்கிறது. இங்கே ஒன்றா அங்கே எடுத்து போய் பார்ப்போம்.
சரி சரி, அஷ்டகிரி உதயகிரி என்றால் என்ன அர்த்தம்?
இங்கே எடுத்துப்பா.
சூரியன் உதைக்கிற திசையோ உதயகிரி,
உதயகிரி.
உதயகிரி,
சூரியன் மறைகிற திசையோ அஷ்டகிரி.
ஆமா, அஸ்தகிரி.
இது ஆளக்கூடிய
அஷ்டகிரி.
ஏய், ஆமா, கந்தன்
என் அண்ணன் பேர் தான் கந்தன். என் பெயர் கார்கோடகன்.
கார்கோடகன்.
கண்டவன் கார் ஓடுறவன்.
எங்க போய் கந்தன் கால விடுறாக்கா? எங்க போய் கந்தன்?
அவன் அங்கெல்லாம் காலை விட்டு போறான். அவன் காலை விடுறான்னா அடுத்தது அவன்
கந்தன் கார்கோடகன்.
கார்கோடகன்.
ஆனா இருந்தாலும் அண்ணனை பார்க்கணும் அல்லவா? புறப்படு பார்ப்போம்.
எதிர்பார்த்த ஒண்ணு இருக்காங்க.
என்ன தத்தானே அடிச்சு முடியலம்மா. இல்ல, அந்த மைனா குஞ்சு வாய் மாதிரியே வருது. ஐயா பார்த்து எப்படி இருக்கிறார் பாத்தியா?
என்ன?
சகலகலா வல்லவல்ல வருவானா கமலஹாசன்.
அது மாதிரி. ஏய் ஏய் ஏய், அடிப்பா அடி வாங்க, எடி போய் மேல பிஸ்கட் அடிக்குது.
ஏண்டா பிசுறு அடிச்சா மசிரே ஒன்று அடிச்சிடும்.
மசிலே ஒன்னாச்சு.
விசில் அடிக்குதம்மா அவருக்கு.
என்ன
விசில் அடிக்க எடை பண்ணிக்க வேண்டியடா மாட்டாயா நகர.
மூஞ்சி வச்சு போஷம் பண்றான்.
அண்ணனுக்கு தம்பிக்கு மூஞ்ச படுகடுறா. பிரம்மதேவன் நம்மளுக்கெல்லாம் அழகா மூஞ்ச படைச்சிக்கிறான். அந்த பிரம்மதேவன் அண்ணனுக்கும் தம்பிக்கும் மூஞ்ச படைக்கல, மூஞ்சில போய் சேர்ந்துக்கிறான்.
மூஞ்சிலே
ஆமா வருவான். எங்கே என் தம்பி?
அது துண்டி வரல
அது பறந்துங்குது. ஐயா இளவரசரே,
அவுத்து விட்டா ஒரே அந்த ரெண்டு வால் வைக்கும் மாதிரி.
என்னடா
நான்
சொன்னியா?
என்ன அவுத்து விட்டா ரெண்டு வால் வைக்கணும்னு சொன்னேன்.
ஏய் சொன்னடா.
என்னப்பா
அது யாரு கேட்குற?
எதாவது கூட்டா, எதாவது கூட்டா, எதாவது கூட்டா, எதாவது கூட்டா.
சும்மா என் புள்ள அடிச்சினேன். நானும் போட்டுன்னு பாரு, புள்ள அடிச்சுன்னுக்கிறப்பல.
அண்ணா
அண்ணா
தம்பி
என்ன உங்க அம்மா தூக்கினா போறாங்க.
என் மண்ணுக்கு தூக்கி குழியில வைக்கிறாங்க.
அண்டத்துக்கு புண்டத்துக்கு கத்துற.
அண்ணன் பார்க்க உட்காந்துக்கிறாரு. அண்ணா உன் தம்பி நமக்கு கடிக்கிறேன்.
நம்மளுக்கு அடிக்காத ரத்தம் வரும், போயிட்டு சேர்த்து கடி கட்சி போன்றான்.
ஐயோ நமஸ்கரிக்கிறேன். நான் உனக்கு நீ சொன்னேன்.
அண்ணா ஆசை தமிழ் வருகின்றது.
தம்பி வாழ்க வாழ்க. உன்னை நான் ஏன் அழைத்தேன் தெரியுமா?
ஓ
நம்முடைய தாயாதிகளை கொன்றவன் அந்த முருகன்.
முருகன்
அவனை கொல்ல வேண்டும் என்று நாம் அனுதினம் தேடுகிறோம், கிடைக்கவில்லை.
ஆமா.
ஆனால் இன்று அதிகாலையில் நாரத பிரம்மன் நம்முடைய இல்லம் நாடி வந்தார்.
ஓஹோ
அவரை கேட்டேன், டேய் நீங்கள் இருவரும் இப்படியே தேடினால் கிடைக்க மாட்டான். அவனை கொல்ல வேண்டும் என்றால் ஈஸ்வரை குறித்து தவத்தை செய்து சாகாத வரத்தை பெற வேண்டும்.
ஆஹா
அப்படி பெற்றுவிட்டால் அந்த முருகனை கொன்று விடலாம் தெரிவித்தார்.
அப்படியா?
தம்பி, நான் தவத்திலே அமர்ந்து அந்த சாகாத வரத்தை பெற்று வருகிறேன்.
சபாஷ்
ஆனால் ஒன்று, நான் தவத்திலே அமரும் போது தேவர்களால் மற்றவர்களால் ஏதாவது இடையூறு ஏற்படும்.
என்ன? ஆமா.
என் தவத்தை கெடுக்க எத்தனிப்பார்கள். அதற்கு காவலாக நீதான் இருக்க வேண்டும்.
அண்ணா தங்கள் இஷ்டம் எனது பாக்கியம். புறப்படுங்கள், வெற்றி பாருங்கள்.
வா போகலாம்.
புறப்படுங்க புறப்படுங்க.
எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம், எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம், ஐயனே நாமத்தை, ஐயனே நாமத்தை, ஐயப்ப நாமத்தை எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம், எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா,
முத்துமணி பாடலகை புன்சிரிப்பை பாருங்கோ, மாதமலை ஐயப்பனை மனமகிழ்வுடன் பாருங்கோ. முத்துமணி மாலழகை புன்சிரிப்பை பாருங்கோ, மாதமலை ஐயப்பனை மனமகிழ்ந்து பாருங்கோ. கொள்ள கொண்டவரை கோடி பக்தர் பாருங்கோ, எங்களை கொள்ள கொண்டவரை கோடி பக்தர் பாருங்கோ. அழகுமலை ஓடி வந்து அபிஷேகம் செய்யுங்கோ, அழகுமலை ஓடி வந்து அபிஷேகம் செய்யுங்கோ. எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கோ, எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கோ. ஐயனே நாமத்தை, ஐயனே நாமத்தை, ஐயப்ப நாமத்தை எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கோ, எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கோ. கேட்டதெல்லாம் கொடுப்பவரை கீர்த்தியுடன் பாருங்கோ, நினைத்ததெல்லாம் முடிப்பவரை பக்தியுடன் நாடுங்கோ. கேட்டதெல்லாம் கொடுப்பவரை கீர்த்தியுடன் பாடுங்கோ, நினைத்ததெல்லாம் முடிப்பவரை பக்தியுடன் நாடுங்கோ. நாம் பதில் பணிவேதம் பந்தள குமரனை பணிவுடன் பாருங்கோ, பந்தள குமரனை பணிவுடன் பாருங்கோ. எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கோ, எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கோ. ஐயனே நாமத்தை, ஐயனே நாமத்தை, ஐயப்ப நாமத்தை எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கோ, எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கோ. சரணமையப்பா, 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 சரணமையப்பா.